அனைவருக்கும் மதுரையிலிருந்து லட்சியம் சிதம்பரத்தின் இனிய ஆன்மீக வணக்கங்கள். வெற்றி விநாயகனை தொழுது, கற்பக விநாயகனை தொழுது, அன்னை மீனாட்சி சொக்கநாதரை தொழுது, எல்லா தெய்வங்களையும் தொழுது, இன்றைக்கு அழகன் முருகன் செந்தில் வேலன் கார்த்திகை செல்வன் முருகனை தொழுது, கார்த்திகை திருநாளான கார்த்திகை தீபம் ஏற்றுகிற என்று அந்த கார்த்திகை செல்வனை பணிந்து வணங்கி அவனை போற்றி இன்றைக்கு பாடி நாம் மகிழ்ச்சி அடைவோம். எல்லா வீடுகளிலும் இன்றைக்கு தீப ஒளி ஏறிவதும், கோவில்களிலே தீபங்கள் ஏற்றுவதும், முருகன் கோவில்களிலே மலைகளிலே தீபம் ஏற்றுவதும் இன்றைக்கு ஒரு சிறப்பான நாளாகும். எங்கெல்லாம் இல்லங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் நல்ல உள்ளங்கள் தீபங்களை ஏற்றி இன்றைக்கு முருகனை வழிபடுகிறார்கள். இன்றைக்கு திருவண்ணாமலையிலே தீபம் ஏற்றப்படுகிறது. அப்படி அந்த இறைவனை வணங்குகிற பொழுது நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இன்றைக்கு இருபத்தி ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நான் எழுதி பாடிய கார்த்திகை திருமகன் என்ற தலைப்பிலே கார்த்திகை தீபம் ஏற்றிடுவோம் என்ற பாடலை அன்றைக்கு பாடி பல நூறு மேடைகளிலே நான் பாடி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியினை இன்றைக்கு திருக்கார்த்திகை திருநாளான இன்றைக்கு நல்ல வெள்ளிக்கிழமையான இன்றைக்கு பாடுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை தீபம் ஏற்றிடுவோம், கந்தவேலனையே வணங்கிடுவோம், காத்திட அவனிடம் வேண்டிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கார்த்திகை தீபம் ஏற்றிடுவோம், கந்தவேலனையே வணங்கிடுவோம், காத்திட அவனிடம் வேண்டிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம். கார்த்திகை தீபம் ஏற்றிடுவோம், கந்தவேலனையே வணங்கிடுவோம், காத்திட அவனிடம் வேண்டிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம்.
திருச்செந்தூரின் ஆண்டவனே திருத்தணிகை மலையின் வாசகனே, திருச்செந்தூரின் ஆண்டவனே திருத்தணிகை மலையின் வாசகனே, திருப்பரங்குன்றம் முருகப்பா, திருப்பரங்குன்றம் முருகப்பா, உன்னை தேடியே வந்தோம் அருளப்பா, உன்னை தேடியே வந்தோம் அருளப்பா. கார்த்திகை தீபம் ஏற்றிடுவோம், கந்த வேலனையே வணங்கிடுவோம், நம்மை காத்திட அவனிடம் வேண்டிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம். பழனி மலையின் பழனியப்பா, பழமுதிர் சோலை குமரப்பா, பழனி மலையின் பழனியப்பா, பழமுதிர் சோலை குமரப்பா, விராலி மலை வாழ்வேளப்பா, விராலி மலை வாழ்வேளப்பா, எங்கள் வேதனை தீர்த்திட வேண்டும் அப்பா, எங்கள் வேதனை தீர்த்திட வேண்டும் அப்பா. கார்த்திகை தீபம் ஏற்றிடுவோம், கந்த வேலனையே வணங்கிடுவோம், நம்மை காத்திட அவனிடம் வேண்டிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம். குன்றக்குடிவாழ் குமரேசா, குன்றத்தூரின் அருளீசா, குன்றக்குடிவாழ் குமரேசா, குன்றத்தூரின் அருளீசா, கந்த கோட்டத்தின் கந்தையா, கந்த கோட்டத்தின் கந்தையா, கருணை தினம் தினம் செய்யையா, நீ கருணை தினம் தினம் செய்யையா. கார்த்திகை தீபம் ஏற்றிடுவோம், கந்த வேலனையே வணங்கிடுவோம், நம்மை காத்திட அவனிடம் வேண்டிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம். சாமி மலையின் சாமியப்பா, சாஸ்தா சோதரணியப்பா, சாமி மலையின் சாமியப்பா, சாஸ்தா சோதரணியப்பா, வட பழனி பழனியப்பா, வட பழனி பழனியப்பா, உன்னை வணங்கினோம் எங்களை வாழ்த்தப்பா, உன்னை வணங்கினோம் எங்களை வாழ்த்தப்பா. கார்த்திகை தீபம் ஏற்றிடுவோம், கந்த வேலனையே வணங்கிடுவோம், நம்மை காத்திட அவனிடம் வேண்டிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம். கார்த்திகை தீபம் ஏற்றிடுவோம், கந்த வேலனையே வணங்கிடுவோம், காத்திட அவனிடம் வேண்டிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம், கதிர்வேலா சரணம் என்றிடுவோம். திருவண்ணாமலை தீபத்திற்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அனைவருக்கும் இனிய கார்த்திகை திருநாள் நல் வாழ்த்துக்கள். Elatchiam Chidambaram மதுரையிலிருந்து சொல்லி மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் நல்வாழ்வு கிடைத்திட, அனைவருக்கும் அவருடைய எண்ணங்களெல்லாம் வெற்றி பெற்றிட இறைவன் முருகனை வணங்கி வேண்டி மகிழ்ச்சி அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன்.